தந்திருக்கின்ற அமைச்சர் பெருமக்களுக்கும் அரசு அதிகாரிகளுக்கும் ஆசிரியர் முக்கியமாக மாணவர்களுக்கும் என்னுடைய வணக்கங்கள் சின்ஸ் அவங்க டிடி மேம் சொன்ன மாதிரி எல்லா ரொம்ப முக்கிய நான் சொல்ல வந்த விஷயத்தை ரொம்ப சுருக்கமாக சொல்லிடுறேன் ரெண்டே ரெண்டு முக்கியமான செய்தி தான் என்னன்னா தனக்கு இருக்கிற பொட்டென்ஷியல் அதை வந்து சரியாக யூட்டிலைஸ் பண்ண முடியாமல் வசதி வாய்ப்புகள் அமையாமல் பொட்டென்ஷியலுக்கான வசதி வாய்ப்புகள் கிடைக்காத ஒரு மனுஷனு அவனுக்கு இருக்கிற சோகத்தை விட பெரும் சோகம் இந்த உலகத்தில் எதுவுமே இல்லை ஸோ அந்த மாதிரி எத்தனையோ திறமைகள் இருந்து அதை வெளிப்படுறதுக்கான சரியான வசதி வாய்ப்புகள் இல்லாத எவ்வளோ பேர் என் கண்ணு முன்னாடி அது கிடைக்காமல் போனதை நான் ரொம்ப ஏர்லியான இயர்ஸில் பார்த்துருக்கேன் பட் இனிமே அந்த என்ன சொல்றது இனிமே அந்த அந்த மாதிரியான பெருஞ்சோகங்கள் எதுவுமே நடக்கக்கூடாதுங்கிறதுக்கான எத்தனையோ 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 பயனாளிகளை இங்கே இருக்கிற லட்ச பயனாளிகளை இங்க இருக்கிற ரொம்ப முத்தான சத்தான திட்டங்கள் வந்து உருவாக்கி இருக்கு அதுல வந்து நிச்சயமா தமிழ்நாடு அரசுக்கு ரொம்ப பெரிய நன்றிகளும் அதே போல் முக்கியமாக தமிழ்நாடு பள்ளிக்கல்வித்துறைக்கு வந்து நான் ஏகப்பட்ட ஸ்கீம்ஸை நான் வந்து சுற்றி நிறைய இடங்களில் வந்து பாத்துட்டே இருந்தேன் அவங்க வந்து ரூரல் கிட்ஸுக்காக ஒரு ட்ரைபல் கிட்ஸுக்காக ஏகப்பட்ட அண்டர் ப்ரிவிலேஜ் கிட்ஸுக்காக அவங்க வந்து அவங்க எடுத்துகிட்டு வந்த திட்டங்கள் வந்து ரொம்ப பிரமாவமாக இருந்தது நான் அதில் வந்து ஒர்க் பண்ண என்னோட ஃப்ரெண்ட்ஸ் வாலண்டியர்ஸாக ஒர்க் பண்ண என் ஃப்ரெண்ட்ஸ் மூலமாக நான் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன் அது ரொம்ப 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 வேல்யூபுலாக இருந்தது இன்னொன்று ஒரு அரசு இது வரைக்கும் நம்ம உலக வரலாற்றில் ஒரு அரசு எதை தன்னுடைய மூலதனமாக நம்புதுங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் எத்தனையோ நம்ம உ உலகத்தில் வரலாற்றில் எத்தனையோ அரசுகள் எதையோ மூல எத்தனையோ விஷயங்களை மூலதனமாக நம்பியிருக்கு பயத்தை மிரட்டலை பக்தியை பணத்தை பட் ஆனால் ஒரு நம்மளுடைய இந்த திராவிட மாடல் அரசு வந்து எதை மூலதனமாக நம்புதுன்னா அறிவை கல்வியை அது ரொம்ப முக்கியமான மூலதனம்ங்கிறதுக்கு பெரிய சான்றாக என்ன இருக்க போதுனா இன்றைக்கி போடுற விதை நிச்சயமா தமிழ்நாட்டை எங்க கொண்டு போகுதுங்க எங்க கொண்டு போக போகுதுங்கிறத இனி வரும் காலங்களில் நம்ம நிச்சயமா பார்க்க தான் போறோம் அதுக்காக தமிழ்நாடு அரசுக்கு நிச்சயமா நான் நன்றி கிடப்பட்டிருக்கேன் தேங்க்யூ ரொம்ப நன்றி தேங்க்யூ தேங்க்யூ சோ மச் மிஸ் மணி ரொம்ப அழகா எடுத்து சொன்னீங்க நீங்க சொன்னது வெரி வெரி ட்ரூ ஸ்டேட்மெண்ட் தேங்க்யூ வெரி மச் ஃபார் ஜாயினிங் நெக்ஸ்ட் வீ ஹேவ் அ மியூசிக்கல் ரெப்ரசன்டேஷன் லெட்ஸ் வெல்கம் விஜய் சேதுபதி சார் சார் வணக்கம் Joining us, Vijay Sethupathi sir, We have a beautiful musical representation. We have a very young, vibrant Lyrian Nadaswaram on stage, please. Lights off please.